எல்லாம் எல்லாம் நன்றி சொல்லணும் முடிஞ்சிட்ட மரகதல் பேரத்தலை மூளை கேள்விக்கு இல்லாத காரணத்தில் அமைச்சரவர்கள் பதில் சொல்வார் என்று நினைக்கின்றேன் லட்சக்கணக்கான தமிழக அரசு ஊழியர்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்து வாக்களித்து அமைச்சரவை அமரிகள் அவர்களுக்கு அளித்த வேற இது ரிலேட்டடாக்கள் இல்லை இல்லை இதை மட்டும் நீங்கள் அதில் சொல்லுங்கள் இருந்தால் சொல்லுங்கள் அது கொள்கை முடிவாது பிறகு பேசுங்க பழைய பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிவுறுகின்றேன் மாண்மிகு அமைச்சர் அவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே மாண்மிகு உறுப்பினர் அவர்கள் மிக தந்திரமாக பாந்தை அடிக்கிறார்கள் நான் அவர்களுக்கு மிகத் தந்திரமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் கூட சொல்லுங்கள் நான் அந்த வார்த்தையை கூட திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் உள்ளபடியே நம்முடைய மாண்புமும் முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு ஊழியர்களுடைய நலநிலை மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார்கள் அந்த வகையிலே அவர்களுடைய ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அரசு மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்திருக்கிறது நான் என்னுடைய நிதிநிலை அறிக்கையிலே கூட அரசு ஊழியர்களுக்கு தேவையான அந்த அறிவிப்புகளை அவர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அளவிலே நான் வெளியிட்டிருக்கிறேன் தொடர்ந்து அவர்களுக்கு கோரிக்கைகள் இருக்கிறது ஓய்வூதியத்தை பொறுத்த மட்டிலே அரசு ஒரு குழுவை இப்போது நியமித்திருக்கிறது நம்முடைய மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் திருமிகு சிங் பேடி அவர்கள் தலைமையிலே ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு இந்த குழுக்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கால வரையறைகள் தரப்பட்டிருக்கிறது அந்த குழுவை குறித்தும் கூட பல்வேறு அரசு ஊழியர்கள் சங்கங்கள் ஆசிரியர்கள் அரசுக்கு பல கருத்துக்களை தந்திருக்கிறார்கள் மாண்புமிகு நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சரவர்களும் நானும் கூட ஒரு இடத்துல பல முறை பேசியிருக்கிறோம் எனவே அரசும் மாண்புமிகு முதலமைச்சரவர்களும் அவருடைய அனைத்து கோரிக்கைகளும் மிகுந்த கவனத்தோடு அரசு தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது அவற்றை குறித்து நான் முதலமைச்சரவர்களோடும் பேசி இந்த அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை அந்த குழுவிலும் அதை குறித்து விவாதித்து அது குறித்து உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு மேற்கொள்ளும்